அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிரு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம் சுக்கிரனுடைய வேலை ஆரம்பங்க. அந்த வகையில சுக்கிரனுடைய இந்த சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரித்த சுக்கிர பகவான் சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கடகத்தில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான சுக்கிரன் சூரியனோடு இணைந்து பத்தாம் இடத்தில் இருந்தாருங்க. தற்போது பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு பாக்கியாதிபதி புதனும் இணைந்து சூரியனோடு இணைந்து இருப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. பொருளாதார நிலை மேம்படுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறில் ராகு இருப்பது ஆற்றலை தருங்க. போட்டித் தேர்வுகள்ல எளிதில் வெற்றி பெறலாங்க. ஆரோக்கியம் பலம் படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசி பிரகாரம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பலம் பெற்று இருப்பதால் அரசாங்க காரியங்கள் சாதகமாக இருக்குங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அரசு போட்டித் தேர்வுகள்ல வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம் என்பதால் இதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பத்திரிகை மற்றும் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. கடன் சுமை குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இவ்வளவு மேன்மைகளை வழங்கக்கூடிய சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகங்களை அளிப்பவர் ஆவாருங்க. பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகம், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர். இவர் இசை, நாடகம், இயல் ஆகிய உள்ளிட்ட ஆகிய கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதிங்க. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடிக்க நடக்கக்கூடியதே தாங்க. எல்லா வழங்குவதாலேயே, எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை. ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தாங்க. அசுரகுரு சுக்கிரன் ஆவாரு. இவர் இகலோக ஆசையை அளிப்பவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியுங்க. இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவரும் இவர்தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரகன், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள் சுக்கிரன் என்று பெயருங்க. சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன் சுக்கிரன் தாங்க. அதே போல் சுக்லாபட்சம், வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுது பொழுதை குறிப்பவரும் இவர் தாங்க. வான் மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர் தாங்க. காமத்திற்கு காரகன் சுக்கிரன் தாங்க. அதே போல் கலத்திரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்வுக்கு உரியவர். இவர் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுபவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன் தாங்க. அதே போல் வாகன வசதிகளை அளிப்பவரும் இவர் தாங்க. ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர் தாங்க. கலை உலகின் சிறப்பான நிலையை அளிப்பவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர் தாங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல சுக்கிரன் பலம் பெற்று சுக்கிர ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்ணுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குபவர். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்கள்ல இவரது அருள் தேவைப்படுதுங்க. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர் இவர் தாங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியங்க. அதே போல நீச்சம் பெற்று அல்லது கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்றால் இன்பம் என்ற பொருள் கொள்ளலாங்க. அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன் தாங்க. இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்தக்கூடியவர் இவர் தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நல்ல அறிவாற்றல், வசதி வாய்ப்பு, எதிர்பாராத தன சேர்க்கை, அசையும் அசையா சொத்து சேர்க்கை, உடன்பிறப்பு மூலம் அனுகூலம், பெண் மற்றும் மூத்த உடன்பிறப்பு யோகம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. சுக்கிரன் பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் நிறைய பெண் தொடர்பு, தவறான வழியில் சம்பாதிக்கும் நிலை உண்டாகுங்க. பலம் இழந்தால் தவறான பெண் தொடர்பு உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரும் சுக்கிரன் பொருளாதார விருத்தியை மேம்படுத்துவாருங்க. ராசிநாதனாகவும் சுக்கிரன் விளங்குவதால் இக்காலகட்டத்தில் நிறைய நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உண்டுங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு வந்து அணிந்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்பு எதிர்காலம் பற்றிய பயம் அகல இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும் விதமா அமைய இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு வருமானம் உயருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் என்பதையும் வருமானம் போதுமானதாக இருக்கும் என்பதையும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியை வணங்குங்க. அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.